Siragadikka Aasai சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு? நம்ம முத்து உடனே நம்ம மீனாவுக்காக எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பைக் வாங்குறதுக்காக அந்த கடைக்கே போயிட்டாப்ல. இதை வச்சு பார்க்கும்பொழுது அந்த பைக்கை வந்து ப்ரொமோட் பண்ணுற மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த பைக்கையும் வாங்கிட்டாப்ல. ஆத்தர் அப்படிங்கிற ஒரு பைக்கை தான் அதை கொண்டு வந்து கோயிலில் பூஜை போட்டு அதுக்கப்புறம் மீனாவையே ஓட்ட சொல்கிறாங்க. மீனா வந்து தனியாக ஓட்ட மாட்டேன், நீங்களும் பின்னாடி உட்காருங்க அப்படின்னு முத்துவை உட்கார வச்சு ஹெல்மெட்லாம் மாட்டிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு அப்படியே வராங்க. ஓட்டிக்கிட்டு வர்றப்பயே அப்படியே டிராஃபிக் போலீஸ் மறைச்சிருது. ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அருண் இல்லை, மற்ற போலீஸ் தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு முத்துவும் மீனாவும் சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் மாலையை போட்டு நம்பர் பிளேட்டை மறைச்சிட்டீங்க, அதுக்கு நீங்கள் ஃபைன் கட்டி தான் ஆகணும் அப்படின்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது கரெக்டாக நம்ம அருண் வந்துடுறாப்புல. அருண் வந்த உடனே இந்த பாரு நேர்மையான அதிகாரி வந்துட்டாரு, இனிமேக்கு ஃபைனை கட்டி தான் ஆகணும், நீ எவ்வளோ ஃபைனு சொல்லுப்பா நான் கட்டிடுறேன் அப்படின்னு முத்து சொல்ல, அங்கே வர்ற அருண் என்னாச்சு அப்படின்னு கேட்க, இந்த மாதிரி மாலையை போட்டு நம்பர் பிளேட்டை மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. இல்லை இல்லை, அவங்கள விட்டுரு, அவங்க ஒன்றும் தப்பாலாம் போட்டுட்டு வந்திருக்க மாட்டாங்க, தெரியாமல் தான் போட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு அருண் போக சொல்கிறாப்புல. நம்ம முத்துவுக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. அதே டைமில் மீனா கூப்பிட்டு எப்படி இருக்கீங்க அப்படின்னு விசாரிக்கிறப்ப, என்ன புது பைக்கா அப்படின்னு கேட்க, உங்களோட காணாமல் போன பைக்கை தேடிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்ல, அது இனிமேக்கு தேட முடியாது, அதுதான் எப்பயோ வெளி மாநிலத்துக்கு போயிருக்குமே, நீங்கள் எவ்வளோ நாள் தான் அதை தேடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரரே போய் அந்த பைக்கு திருடினவங்களை கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்டேருந்து காசு வாங்கிட்டாப்புல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேயும் அந்த பைக்கை பற்றி ஒரு ப்ரொமோஷன். இது முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஸ்ருதியோட ஹோட்டல் ஓப்பனிங்கு தான் காமிக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்திருக்கிறாங்க. என்ன ஐயா நம்ம நீத்து கூட வந்திருக்காங்கன்னா பார்த்துக்க, இந்த ஸ்ருதியோட அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேர் வந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா, நக்கல் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்பொழுதைக்கு ஸ்ருதியோட ஹோட்டல் செஃப் வந்து நம்ம ரவியோட அசிஸ்டண்ட் தானே, ஸோ அவரு தானே அங்கே இருக்கிறாப்புல. ஸோ அவரை பார்த்த உடனே ரீத்துவுக்கு ஷாக் ஆகிடுது, நீ என்ன இங்கே இருக்க அப்படின்னு உடனே, நான் தான் இந்த ஹோட்டலோட சீஃப் குக்கு அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ இப்படி கலகலப்பாக நம்ம ஸ்ருதியோட ஹோட்டல் ஓப்பனிங்க்கு யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயாவுக்கு டாக்டர் பட்டம் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்களும் அவங்களோட வீட்டுக்காரரும் வராப்புல. ஸோ அவங்க எதுக்காக இங்கே வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குமார் செஃப் குமாரோட ரிலேட்டிவ் ஆட்டுக்கு, ஸோ அவருக்காக வந்திருக்காங்களாட்டுக்கு. அங்கே வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நம்ம மீனா கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி உனக்கு இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும், அவரு தான் உங்கள் அம்மாவோட அந்த கடையெல்லாம் திருப்பி வர வச்சது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம சீதாவும் கேட்டுடுறாங்க. நம்ம மீனாவுக்கும் ஒன்றும் புரியல இல்லையா, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறப்ப, இந்த மாதிரி அந்த அதிகாரி லஞ்சம் வாங்கினதை நம்ம முத்து தான் கையும் களவுமா பிடிச்சி கொடுத்தாரு, அதுக்கப்புறம் நான் தான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி முத்துவுக்காக அந்த கடையெல்லாம் திருப்பி அங்கே வர வைக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
சீதா பார்த்துட்டு கோச்சிக்கிட்டு போகிற மாதிரி போகிறாங்க. நேராக போய் முத்துக்கிட்ட, ஏமாம்மா நீங்கள் இதெல்லாம் சொல்லவே இல்லை, நாங்கள்லாம் அவரால் தான் இந்த கடை வந்ததுன்னு சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்க, இல்லை அவரும் முயற்சி பண்ணுனாரு, சரி இது வந்து அவர் செஞ்ச முயற்சியாலே வந்ததுனாவே நினச்சிக்கிட்டுமே, அதனால் என்ன இருக்குது அப்படின்னு முத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி சமாதானமாக பேசுகிறாப்புல. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.